அண்மை செய்தி. அரையாண்டு விடுமுறை மற்றும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி உதகையில் சுற்றுலா பயணிகள் குவிந்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர் விடுமுறை காரணமாக உதகையில் சுற்றுலா பயணிகள் குவிந்திருக்கிறார்கள். அரையாண்டு விடுமுறை மற்றும் கிறிஸ்துமஸை கொண்டாட உதகைக்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்திருக்கிறது. இதனால் அங்கு கடும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்து நமது செய்தியாளர் பிரபுவிடம் கூடுதல் தகவல்களை கேட்டு பெறலாம். பிரபு, தொடர் விடுமுறை காரணமாக உதகையில் சுற்றுலா பயணிகள் குவிந்திருக்கிறார்கள். இதனால் அங்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. எந்தெந்த பகுதிகளில் எந்த அளவிற்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது, முழுமையான விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். மலையின் அரசி என அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டம் மிக சிறந்த சுற்றுலா தலமாக உள்ளதால் இங்கு அமைந்துள்ள சுற்றுலா தலங்களை கண்டு ரசிக்க நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்து சுற்றுலா தலங்களை கண்டு ரசித்து செல்வது வழக்கம். அதேபோல் கிறிஸ்துமஸ் பண்டிகை, புத்தாண்டு மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு அரையாண்டு தொடர் விடுமுறையை ஒட்டி ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து உதகைக்கு வருகை புரிந்துள்ளனர். இந்நிலையில் உதகையில் அமைந்துள்ள முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றான உதகை அரசு தாவரவியல் பூங்காவிற்கு தமிழகம் மட்டுமல்லாமல் கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் இன்று காலை முதல் பூங்காவிற்கு வருகை புரிந்தனர். இதில் பூங்காவில் அமைந்துள்ள கண்ணாடி மாளிகை, பேரணி எல்லாம், இத்தாலியன் பூங்கா, பச்சை பசல் என காட்சியளிக்கும் புல்வெளி மைதானங்களை கண்டு ரசித்தும் ஓய்வெடுத்தும் குழந்தைகள் வந்து விளையாடி மகிழ்ந்தும் உதகையில் நிலவும் மிதமான காலநிலையில் வந்து இன்று பூங்காவை கண்டு ரசித்து மகிழ்ந்தனர். அதோடு தங்கள் சுற்றுலா ஞாபகங்களை நினைவு கூறும் வகையில் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் செல்பி புகைப்படங்களை எடுத்து மகிழ்ந்தனர். மேலும் தொடர் விடுமுறை காரணமாக நீலகிரி மாவட்டத்தில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரியும் நிலையில் உதகையிலிருந்து கூடலூர், குன்னூர், கோத்தகிரி மற்றும் இதர பகுதிகளுக்கு செல்லக்கூடிய சாலைகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் வந்து உதகை நகரில் அமைந்துள்ள சேரிங்கிராஸ், மத்திய பேருந்து உள்ளிட்ட நகரில் அமைந்துள்ள முக்கிய சாலைகளில் கடும் வாகன போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் வந்து தங்கள் கணித்தவாறு குறிப்பிட்ட பகுதிகளுக்கு செல்ல முடியாமல் இந்த போக்குவரத்து நெரிசலிலே ஏற்பட்டுள்ளனர். இதனால் நீலகிரி மாவட்டத்தில் வரும் நாட்களில் வந்து தொடர் விடுமுறை காரணமாக ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் காவல்துறையினர் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வகையில் இந்த வாகன நெரிசலை தவிர்க்கும் வகையில் பணிகளை வந்து தீவிரப்படுத்த வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. சூர்யா.
தொடர் விடுமுறையை அரையாண்டு விடுமுறை மற்றும் கிறிஸ்துமஸையொட்டி உதகையில் சுற்றுலா பயணிகள் குவிந்திருக்கிறார்கள். இதனால் அங்கு பல்வேறு பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை இணைப்பில் வந்து வழங்கியதற்காக நன்றி பிரபு.